மடிவோர் யாவரும் இதில் மடியட்டும், மடிவோர் யாவரும் இதில் மடியட்டும். பட்டது மேனி படைத்தது புகழ் என, பட்டது மேனி படைத்தது புகழ் என, சுட்டெரிப்போரும் சுற்றமும் அழட்டும், சுட்டெரிப்போரும் சுற்றமும் அழட்டும். செத்தவன் படத்தை சிங்காரித்து, செத்தவன் படத்தை சிங்காரித்து, திருநாடுறைவோர் இருகை தொழட்டும், திருநாடுறைவோர் இருகை தொழட்டும். உட்புறக் காற்று அப்புறம் போகும் முன், கட்குடம் மைக்குடம் காய்ந்து சாயும் முன், ஓராயிரம் கவி உலகுக்களித்து, 100,000 தரம் நானே படித்து, தேரா மனதும் தேர்ந்து தெளிந்து, எழுதிய ஏட்டை என் கையில் எடுத்து, தலைவன் புத்தக சாலையில் வைப்பேன், தலைவன் புத்தக சாலையில் வைப்பேன். அதுவரை என்னை தனிவழி விடுங்கள், அதுவரை என்னை தனிவழி விடுங்கள். போவதைக் கண்டு கலங்காமல், வருவதைக் கண்டு மயங்காமல், பயந்து பயந்து நடுங்காமல், கோபத்தினாலே குதிக்காமல் இருக்கிறானோ அந்த மனிதன்தான் உறுதியான அறிவு வாய்ந்தவன். எங்கு இருக்கிறான் கடவுள் என்று கேட்பவன் குருடன். உனது கண்களில் பார்வை இருந்தால், உனது இதயம் வஞ்சக நினைவுகளால் சூழப்படாமல் இருந்தால், உனது கைவிரல் நுனியிலே கடவுள் விளையாடுகிறான்.